அழகான அந்த குடும்பத்தின் ஆணிவேர் அதன் குடும்பத் தலைவர் குமார். காலையிலேயே வாக்கிங் முடித்து வந்து பேப்பரை ஆராய்ந்து கொண்டிருந்தார். அவரின் சரிபாதி சந்திரா கையில் காஃபியோடு அவர் அருகில் அமர்ந்தார். என்னம்மா பசங்க எந்திரிக்கலையா? இல்லங்க, ஞாயிற்றுக்கிழமையில எட்டு மணிக்கு குறைஞ்சு எழுந்துப்பாங்களா என்ன? சரி, அப்படி அந்த பேப்பர்ல என்னதான் இருக்கு இப்படி படிக்கிறீங்க? எங்க பார்த்தாலும் கொலை கொலைன்னு போடுறத தவிர என்ன இருக்க போகுது? இத காலையிலேயே வேற படிக்கணுமா? பாருடா, என் வீட்டு பெண் சிங்கம் பொது விஷயங்களையும் விட்டு வைக்கிறதுல போல. நீ பேப்பர் பக்கமே வரமாட்ட, அப்புறம் எப்படி? எனக்கு என்னங்க தெரியும், நான் என்ன உங்களை மாதிரி வேலை வெட்டிக்கா போயிட்டு இருக்கேன். வீட்டுல இருக்கிற எனக்கு ஒரே ஒரு பொழுதுபோக்கு டிவி தான். அதையும் இப்பெல்லாம் என்னத்தை உருப்படியா பார்க்க முடியுது? ஒரு சீரியலாவது ரெண்டு பொண்டாட்டி கதை இல்லாம இருக்கான்னு பாருங்க. மாமியார் மருமக சண்டை தான் சீரியல்னு இருந்தது போய் இப்போ பொம்பளைகளே பழி வாங்குறது, தப்பான பழக்கம் கத்துக்கிறதுன்னு பார்க்க சகிக்கல. சரி, ஏதாவது நியூஸ் பார்க்கலான்னு பார்த்தா அது அதை விட கொடுமை. இப்போல்லாம் டிவி பார்க்கறதையே விட்டாச்சுங்க என புலம்பியபடி உள்ளே சென்றவளை கண்டு ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை அவரால். குமாரின் பூர்வீகம் திருச்சி பக்கத்தில் சிறிய கிராமம். இவர் படித்து முடித்து ஆசிரியர் வேலை கிடைத்து சென்னைக்கு வந்தார். இருப்பினும் பெற்றோர் பார்க்கும் பெண்ணையே மணமுடிக்க எண்ணி அவர்களின் ஆசைப்படி சந்திராவை மணந்தவர். சந்திரா குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்போடு கல்வியை நிறுத்திவிட்டார். சென்னை வந்த ஆரம்ப காலத்தில் மிகவும் கூச்சமாக உணர்ந்தாலும் நாளடைவில் சென்னை வாழ்க்கை முறைக்கேற்ப தன்னை படிப்படியாய் மாற்றிக்கொண்டார். மனைவி அவர் அளவுக்கு படிப்பில்லை எனினும் அவரின் சாமர்த்தியமான குணத்தால் குடும்பத்தை நல்ல முறையில் நடத்துவதை நினைத்து நினைத்து பெருமைப்படுவார். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். மூத்தவன் விக்னேஷ் இந்த வருடம் பன்னெண்டாம் வகுப்பிலும் கடைக்குட்டி மீனு ஒன்பதாம் வகுப்பிலும் படித்துக் கொண்டிருந்தனர். இரு குழந்தைகளையுமே பெற்றவர்கள் தங்கள் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொண்டனர். ஆனால் விக்னேஷ் பதினோராம் வகுப்பு வந்ததிலிருந்தே சந்திராவிடம் கண்டிப்பு கொஞ்சம் அதிகரித்திருந்தது. அதே நேரத்தில் மீனுவிடம் முன்பை விட நெருக்கமாய் இருப்பதாய் தோன்றியது. இருப்பினும் அவர் எதையும் நேரடியாய் கேட்டுக்கொள்ளவில்லை. ஏதோ நினைவில் இருந்தவரை மகளின் குரல் நடப்பிற்கு கொண்டு வந்தது. குட் மார்னிங் பா. குட் மார்னிங் மீனுக்குட்டி. அண்ணனை எங்கடா காணோம்? இப்பதான்ப்பா எழுந்துக்கிறான். பாவம் நைட்ல ரொம்ப நேரம் படிக்கிறான்ல. ம் அது சரி, உங்க அண்ணனை நீ விட்டு கொடுக்க மாட்டியே. சரி சரி, போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடு, அப்பாவும் வரேன் என்றவாறு உள்ளே சென்றனர். அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரும் உணவு மேஜையில் அமர்ந்திருக்க சந்திரா அனைவருக்கும் பரிமாறினார். என்ன விக்கி, நாளைக்கு எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? எஸ்பா, பண்ணிட்டே இருக்கேன். கண்டிப்பா நல்ல மார்க் வாங்கிடுவேன்ப்பா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இருந்தாலும் பயிற்சி இருந்துகிட்டே இருக்கணும், அப்போதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த நேரம் பக்கத்து வீட்டு அனிஷ்கா கையில் சாக்லேட் பாக்ஸோடு வந்தாள். விக்னேஷை விட ஒரு வயது சிறியவள். சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்கள். சற்று வசதியானவளும் கூட. இருப்பினும் இரு குடும்பங்களும் நண்பர்களாகவே பழகினர். அன்று அவளின் பிறந்த நாள் என அங்கு வந்திருந்தாள்.
ஹாய் அங்கிள், ஹாய் ஆண்டி, இன்னைக்கு என் பர்த்டே, சாக்லேட் எடுத்துக்கோங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா அனி, god bless you என பெரியவர்கள் வாழ்த்த அடுத்து விக்னேஷிற்கும் மீனுவிற்கும் கொடுத்தாள். விக்னேஷ் சட்டென சிரித்து, என்னடி ட்ரெஸ் இது, சின்ன பசங்க போடுற மாதிரி என்று கேட்க, போடா லூசு, உனக்கு சாக்லேட் கிடையாது போ என்றவாறு முறைத்து சென்றாள். அவள் தலை மறைந்தவுடன் சந்திரா மகனிடம், விக்கி, அது என்ன ட்ரெஸ் பத்தி எல்லாம் கிண்டல் பண்றது, நீ இன்னும் சின்ன பையன் இல்ல, வயசுக்கேத்த மாதிரி நடந்துக்கோ, அதுவும் போக இனி அனிஷ்காவை டீ போட்டுலாம் கூப்பிடாத, ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடு, புரியுதா? சாரிம்மா, இனி இப்படி பேச மாட்டேன் என தலை குனிந்து கொண்டான். குமாருக்கே அவனை பார்க்க பாவமாய் இருந்தது. சரி, அப்போதைக்கு அதை பெரிதாக்க வேண்டாம் என விட்டுவிட்டார். அன்றைய பொழுது அப்படி இப்படியாய் கரைய குழந்தைகள் இருவரும் வெளியே விளையாட சென்றுவிட மனம் பொறுக்காமல் மனைவியிடம் கேட்டார், ஏன் சந்திரா, பாவம் விக்கி, காலையில நீ அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுத்தனமா பேசினா இப்படியா பண்றது, அனியும் நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தானே, ஆனா இப்போது இல்ல, கொஞ்ச நாளாவே நீ விக்கி கிட்ட ஒரு மாதிரியும் மீனு கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறியே, ஏன்? விக்கி மனசளவுல வருத்தப்பட போறாமா? சின்னதாய் புன்னகைத்தவர், ஏங்க எனக்கு மட்டும் அது தெரியாதா என்ன, இருந்தாலும் இது அவனோட நல்லதுக்கு தாங்க, இன்னும் சொல்ல போனா அவனை சரியான பாதையில் நடத்துறதுக்கு தான். என்னம்மா சொல்ற, நீ இப்படி திட்டினா அவன் எப்படி நல்ல பாதையில இருப்பான்னு நம்புற? என்னங்க, பையனோ பொண்ணோ பெத்தவங்களுக்கு எப்பவுமே குழந்தையாத்தான் தெரிவாங்க. ஆனா அதுக்காக அவங்களோட சிந்தனைகள் அப்படியே இருக்க போறது இல்லைங்க. அந்தந்த வயசுக்கு ஏத்த விஷமங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். அதுவும் இந்த பருவ வயசு ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒண்ணு. அவங்க நல்லவங்களா மாறுறதும் தவறான பாதைக்கு தூண்டுகோலா இருக்கிறதும் இந்த வயசுதான். நம்ம காலத்துல பொண்ணுங்களுக்கு ஆயிரம் கட்டுப்பாடு உண்டு. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பசங்களுக்கு தான் கட்டுப்பாடுகள் நிறைய தேவைப்படுது. பொண்ணுங்களுக்கு எப்படி இதை பண்ணாத அப்படி இருக்காதன்னு சொல்லி கொடுக்குறோமோ பசங்களுக்கும் சில விஷயத்த இந்த வயசுல சொல்லி கொடுக்கணும். ஃப்ரெண்டா இருந்தாலும் ஏன் சகோதரியாவே இருந்தாலும் அவங்க மதிச்சு நடக்க சொல்லி தரணும். அவன் பையன் எப்படி வேணா இருப்பான், நீ தான் பார்த்து நடக்கணும்னு சொல்ற காலத்துல நாம இல்லைங்க. பொண்ணுங்க எப்படி எல்லா துறையிலும் ஆண்களுக்கு நிகரா இருக்காங்களோ பசங்களும் அப்போ அந்த மரியாதை கத்துக்கிறதுல தப்பு இல்லையே. நம்ம ஊர்ல பொண்ணுங்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? செய்தியை பார்த்தாலே நெஞ்சு பதறுது. தைரியமா தனியா வயசான பாட்டியால கூட போக முடியாது போல. வீட்டு சூழ்நிலைக்காக கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போய் ஊர் விட்டு ஊர் வந்து தங்கி எவ்வளவோ கஷ்டத்துல பெத்தவங்களுக்காக உழைக்கிற பொண்ணுங்க ஒவ்வொருத்தருமே தெய்வம்தான். அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டியது ஆண்களோட கடமை. ஆனா பாதிக்கு மேல ஆண்கள் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க தான் பாக்குறாங்களே தவிர பாதுகாப்பா இருக்கிறது இல்ல. அதனாலதான் விக்கி கிட்ட கொஞ்சம் கண்டிப்போடையே நடந்துக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே அவனுக்கு செல்லம் கொடுத்து தான் வளர்த்தோம். ஆனா இப்போ யாராவது ஒருத்தர் மேல பயம் இருக்கணுங்க.
தப்பு சரி சொல்லி கொடுக்கணும். நாளைக்கே காலேஜுக்கு போனப்புறம் அவனுக்கு நட்பு வட்டம் எப்படி அமையுமோ தெரியாது. அதுக்குள்ள அவனை பக்குவப்படுத்துறதுக்கு தான் இப்படி பண்றேன். அதே நேரம் மீனுக்குட்டி இப்ப பெரியவளாயிட்டா. அவளால எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியாது. அவளுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய ஆள் நான் தான். அப்போதான் வெளியில நடக்கிற எல்லாத்தையும் மறைக்காம என்கிட்ட சொல்லுவா. அதுல அவளுக்கு ஆபத்து எதுவும் இல்லாம நம்மளால த தடுக்க முடியும். பத்து நாள் முன்னாடி கூட கடைக்கு போயிருந்தப்போ யாரோ ஒரு ஆள் இவளை பத்தி விசாரிச்சாராம். கன்னத்தை தட்டி பேசினாராம். வந்த உடனே என்கிட்ட வந்து சொன்னான். நானும் பக்குவமா இத பாருடா, இனி யார் கேட்டாலும் உன்னை பத்தி விவரம் எல்லாம் சொல்லக்கூடாது, முதல்ல உன்னை யாரும் தொட்டு பேச விடக்கூடாதுன்னு சொன்னேன். அவளும் புரிஞ்சுகிட்டா. இதையே நான் கண்டிப்போட சொல்லியிருந்தா இனி அவ இந்த மாதிரி விஷயங்கள் என் பார்வைக்கு கொண்டு வரவே மாட்டா. அது அவளுக்கு நல்லது இல்லைங்க. இந்த காலத்துல பையன் என்ன பொண்ணு என்ன, ரெண்டு பேரையும் பொத்தி பொத்தி தான் வளர்க்க வேண்டியிருக்கு. நாடு போற போக்குல வருங்காலத்தை நம்ம ஒழுங்குபடுத்தினா தான் உண்டு. நீங்க வேற எதையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்களும் ஒண்ணுதான். நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் இருங்க என்று சென்றவளை பார்த்து பேச்சிழந்தார். படிப்பிலும் சரி வேலையிலும் சரி உயர்ந்து என்ன மனைவி ஒரு மந்திரின்னு சும்மாவா சொன்னாங்க? மேலோட்டமா பார்த்தா ஒண்ணுமே இல்லாத விஷயமா தெரிஞ்சதுக்குள்ள இவ்ளோ இருக்கே. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு என்ன அழகா புரிய வச்சுட்டா. இவள மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா வருங்கால ஆண் பெண் கண்ணோட்டம் என்ன ஒரு உயர்நிலையில் இருக்கும். இந்த கால சமுதாய பிரச்சனையின் முடிவை ஒரு நொடியில் கூறி முடித்து விட்டால் மனைவி ஒரு மந்திரியாய் செயல்படும் எந்த ஒரு குடும்பமும் தவறான பாதையில் கால் வைக்க போவதில்லை. ஆண்கள் அரணாயிருந்து பெண்மையை போற்றுவோம். பாரதி கண்ட புதுமை பெண்களாய் அவர்கள் சுதந்திர வானில் சிறகடிக்க தோள் கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.